கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது 55ஆம் சங்கீதத்திலே 22வது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அவர் உன்னை ஆதரிப்பார். அவர் ஆதரிக்கிற தேவனாக இருக்கிறதுனால, அவர் உங்களுக்கு ஆதரவாக, அவர் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறதுனால உங்கள் பாரத்தை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்க. ஒரு இடத்துல கவலை என்று சொல்லப்படுகிறது. ஆகவே உங்களுக்குள் இருக்கிற கவலை, உங்களை பாரப்படுத்துகிற காரியங்களை, உங்களை கவலைப்படுத்துகிற காரியங்களை, உங்களை வேதனைப்படுத்துகிற காரியங்களை உங்களை ஆதரிக்கிற தேவன் மேல் வைத்து விடுங்க என்று வேதம் சொல்கிறது. உண்மையாகவே இந்த நாட்களிலே அவர் உங்களுக்கு ஆதரவாக, அவர் உங்களை ஆதரிக்கிற தேவனாக இருக்கிறதுனால உங்கள் கவலைகளையும் உங்கள் பாரத்தையும் நீங்கள் அவர் மேல் வைத்து விடுங்க. நிச்சயமாய் கர்த்தர் உங்களை அவர் ஆசீர்வதிப்பார். உங்களை பாரப்படுத்துகிற, உங்களை கவலைப்படுத்துகிற, வேதனைப்படுத்துகிற எல்லா காரியத்தையும் என் ஆண்டவர் நாட்களை மாற்றுவதில் அவர் உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். 1 பேதுரு 5:7 சொல்லப்படுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவராக இருக்கிறபடினால உங்கள் கவலையெல்லாம் அவர் மேலே வச்சிருங்க. உங்கள் கவலையெல்லாம் அவர் மேலே வச்சிருங்க. காரணம், அவர் உங்களை விசாரிக்கிறவராக இருக்கிறபடினால. ஏன்னா அவர் உங்களை விசாரிக்கிறவராக, அவர் உங்களை நடத்துகிறவராக இருக்கிறபடினால உங்கள் கவலையெல்லாம் அவர் மேலே வச்சிருங்க என்று வேதம் சொல்லுகிறது. உண்மையாகவே இந்த நாட்களில் ஆண்டவர் உங்கள் பாரத்தை, உங்கள் கவலைகளை, உங்கள் வேதனைகளை இந்த நாட்களில் கர்த்தர் நிச்சயமாய் மாற்றுவார். உங்களுக்கு அவர் ஆதரவாய், அவர் உங்களை ஆதரிக்கிறவராக, அவர் உங்களை விசாரிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் ஒவ்வொரு நாளும் உங்களை விசாரித்து, அவர் உங்களை ஆதரித்து, அவர் உங்களுக்கு ஆதரவாய் இருந்து ஒவ்வொரு நாளும் உங்களை வழி நடத்துவார். அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். நிச்சயமாய் உங்க பாரம், உங்க கவலை எல்லாவற்றையும் அவர் மாற்றுவார். உங்க பாரத்தையும் உங்க கவலைகளையும் உங்க வேதனைகளையும் உங்களை ஆதரிக்கிற, உங்களை விசாரித்து நடத்துகிற தேவனிடத்துல சொல்லுங்க. நிச்சயமாய் கர்த்தர் மாற்றுவார். அவர் நாமத்தை உங்க வாழ்க்கையில மகிமைப்படுத்துவார், உங்களை உயர்த்துவார். ஜெபம் பண்ணுவோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் என் ஆண்டவர் ஆசீர்வதியும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். ஆண்டவரே, நீர் ஆதரிக்கிறவராக, நீர் ஆதரவாய் இருக்கிற தேவன், நீர் விசாரிக்கிற தேவன் ஆண்டவரே, எல்லா கவலைகளையும், எல்லா பாரத்தையும், எல்லா வேதனைகளையும் என் ஆண்டவர் நாட்களிலே நீர் மாற்றுகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் மகிமைப்படும், நீர் மகிமையான காரியங்களை உமது பிள்ளைகள் வாழ்க்கையில செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.